குவிஸ் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்த்தரலாம். தற்போதைய நிலவரப்படி எந்த மாநிலத்தில் நீரிழிவு நோய் நீரிழிவு நோய் பாதிப்பு அதிகமாக காணப்படுகிறது? தற்போதைய நிலவரப்படி அதிகளவிலான நீரிழிவு நோய் பாதிப்பு எந்த மாநிலத்தில் காணப்படுகிறது? Option A Goa, option B Tamil Nadu, option C Uttar Pradesh, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி கேரளா. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். தற்போதைய நிலவரப்படி அதிக அளவிலான நீரிழிவு நோய் பாதிப்பு எங்கு காணப்படுகிறது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ கோவா. அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றது பார்க்கலாம். பைப்பர்ஜோய் புயலுக்கு இப்பெயரினை வழங்கிய நாடு எது? பைப்பர்ஜோய் புயலுக்கு இப்பெயரினை வழங்கிய நாடு எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ நேபாளம், option B Bhutan, option C வங்காளதேசம், கடைசி option option D Saudi Arabia. Biparjoy புயலுக்கு இப்பெயரினை வழங்கிய நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி வங்காளதேசம். அடுத்ததா இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். ஐக்கிய நாடுகள் பொது சபையில் ஐக்கிய நாடுகள் சபையின் மறைந்த அமைதி காப்பு வீரர்களுக்கு வீரர்களுக்கான நினைவு சுவர் என்ற தலைப்பிலான வரைவு தீர்மானத்தினை அறிமுகப்படுத்திய நாடு எது? கேள்விக்கான options: option A Israel, option B வங்காளதேசம், ஆப்ஷன் சி ஆஸ்திரேலியா, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி இந்தியா. ஐக்கிய நாடுகள் பொது சபையில் ஐக்கிய நாடுகள் சபையின் மறைந்த அமைதி காப்பு வீரர்களுக்கான நினைவு சுவர் என்ற தலைப்பிலான வரைவு தீர்மானத்தினை அறிமுகப்படுத்திய நாடு எது? சரியான பதில் இந்தியா. அடுத்ததா இன்னைக்கான நான்காவது கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். வட இந்தியாவின் முதல் தோல் வங்கி எங்கு திறக்கப்பட்டுள்ளது? வட இந்தியாவின் முதல் தோல் வங்கி எங்கு திறக்கப்பட்டுள்ளது? கேள்விக்கான options: option A Pudhu Delhi, option B Chandigarh, option C Dehradun, option D Shimla. வட இந்தியாவில் முதல் தோல் வங்கி எங்கு திறக்கப்பட்டுள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ புதுடெல்லி. அடுத்ததா இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்த்தரலாம். புள்ளியியல் துறையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான சர்வதேச பரிசினை பெற உள்ள நபர் யார்? புள்ளியியல் துறையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான சர்வதேச பரிசினை பெற்ற நபர் யார்? Option A Calyampudi Radhakrishna Rao, option B Raghuram Rajan, option C Kantilal Mardi, கடைசி option option D Jayantakumar Ghosh. புள்ளியியல் துறையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான சர்வதேச பரிசினை பெற்ற நபர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ கலியம்புடி ராதாகிருஷ்ண ராவ். அடுத்ததா இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்த்திடலாம். இன்னைக்கான ஆறாவது கேள்வி, உலக போட்டித்திறன் தரவரிசையினை வெளியிட்ட அமைப்பு எது? உலக போட்டித்திறன் தரவரிசையினை வெளியிட்ட அமைப்பு எது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ். ஆப்ஷன் ஏ உலக பொருளாதார மன்றம், ஆப்ஷன் பி சர்வதேச மேலாண்மை மேம்பாட்டு நிறுவனம், ஆப்ஷன் சி சர்வதேச போட்டித்திறன் மேம்பாட்டு நிறுவனம், ஆப்ஷன் டி உலக அறிவுசார் சொத்து அமைப்பு. உலக போட்டித்திறன் தரவரிசையின்படி தரவரிசையினை வெளியிட்ட அமைப்பு எது? சரியான பதில் சர்வதேச மேலாண்மை மேம்பாட்டு நிறுவனம். அடுத்ததா இன்னைக்கான ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்த்திடலாம்.
தற்போது உலகிலேயே இரண்டாவது பெரிய சாலை வலையமைப்பினை கொண்டுள்ள நாடு எது? தற்போது உலகிலேயே இரண்டாவது பெரிய சாலை வலையமைப்பினை கொண்டுள்ள நாடு எது? கேள்விக்கான options: option A America, option B China, option C Brazil, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி இந்தியா. தற்போது உலகிலேயே இரண்டாவது பெரிய சாலை வலையமைப்பினை கொண்டுள்ள நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி இந்தியா. அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் வசூலில் பெரிய மாநிலங்கள் பிரிவில் மூன்றாவது இடத்தில் உள்ள மாநிலம் எது? சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் வசூலில் பெரிய மாநிலங்கள் பிரிவில் மூன்றாவது இடத்தில் உள்ள மாநிலம் எது? கேள்விக்கான options: option A Gujarat, option B Karnataka, option C Tamil Nadu, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி மகாராஷ்டிரா. சரக்கு மற்றும் சேவை வரி வரு வரி வருவாய் வசூலில் பெரிய மாநிலங்கள் பிரிவில் மூன்றாவது இடத்தில் உள்ள மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி தமிழ்நாடு. அடுத்ததா இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி என்னன்றதை பார்த்தரலாம். இந்தியாவில் அரிவாள் வடிவ உயிரணு இரத்த சோகை பாதிப்பு அதிகம் உள்ள மாநிலம் எது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்தரலாம். ஆப்ஷன் ஏ உத்தரப்பிரதேசம், இரண்டாவது option option B Rajasthan, option C மத்திய பிரதேசம், கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி பீகார். இந்தியாவில் அரிவாள் வடிவ உயிரணு இரத்த சோகை பாதிப்பு அதிகம் உள்ள மாநிலம் எது?
இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி மத்திய பிரதேசம். அடுத்த கேள்வி, இன்னைக்கான பத்தாவது கேள்வி. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற கடைசி கேள்வி. கிஷ்வாஹிலி மொழி எந்த நாட்டில் பேசப்படுகிறது? கிஷ்வாஹிலி மொழி எந்த நாட்டில் பேசப்படுகிறது? கேள்விக்கான options: option A Africa, option B Australia, option C வட அமெரிக்கா, ஆப்ஷன் டி தென் அமெரிக்கா. இன்னைக்கான பத்தாவது கேள்வி. இந்த வீடியோ இந்த வீடியோல நம்ம பார்க்க போற கடைசி கேள்வி. கேள்வி இன்னொரு முறை பார்த்துடலாம். கிஷ்வாஹிலி மொழி எந்த நாட்டில் பேசப்படுகிறது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆப்பிரிக்கா.